Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி இட்லிக்கும் வெரைட்டி ரைஸ்க்கும் சேர்த்து ஒரு சூப்பரான சாம்பார் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. வெறும் குக்கர் மட்டும் இருந்தால் போதும். 5 நிமிஷத்தில் இட்லி வேகிறதுக்குள்ளே ஒரு சூப்பரான டேஸ்டான சாம்பாரை செய்திடலாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் நல்லா சூடாகட்டும். இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே 1 ஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு போட்டு தாளித்து எடுத்துடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகமும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்தோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 150 கிராம் பாசிப்பருப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது ஜஸ்ட்டு கழுவி மட்டும் வச்சா போதும், ஊற வைக்க தேவையில்லை. இதை குக்கரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் 2 நீட்டை வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதில் காய்கறி வந்து ரொம்ப சாப் பண்ணலாம் தேவையில்லை, லைட்டாக நறுக்குனாலே போதும். ரெண்டாக கூட நறுக்கி போட்டுக்கலாம். ஏன்னா இதை நம்ம கடைசியில் கடையை தான் போகிறோம். 2 தக்காளி நல்லா பழமாக எடுத்து அதையும் நறுக்கி வச்சுருக்கேன். நீள நீளமாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை நடுவில் மட்டும் லைட்டாக கீறி வச்சுக்கோங்க. இதில் காய் நறுக்கிற டைமும் நம்மளுக்கு ரொம்பவே மிச்சங்க. இந்த சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் இருந்தாலே போதும், சாம்பார் செய்திடலாம். இதுக்கு சாம்பார் பொடி உங்களுக்கு தேவையான காரத்துக்கு தேவையான அளவு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுனால காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இது செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. ஒர்க்கிங் உமன்ஸ்க்கெலாம் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இது சேர்த்தோன்னா நல்ல வாசமாக இருக்கும், நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும். சாம்பாரோட டேஸ்ட்டுமே நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 150 கிராம் பாசிப்பருப்புனா 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த சாம்பார் வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். அதனால் தண்ணி 2 டம்ளர் மட்டும் சேர்த்துக்கோங்க, போதும். இது சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது வெரைட்டி ரைஸ்க்கும் சரி, இட்லி தோசைக்கும் சரி, சப்பாத்திக்குமே சரி, இந்த ஒரு சாம்பாரே போதுங்க. அவ்வளோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு தடவை செய்திங்கன்னா திரும்ப திரும்ப செய்து பார்ப்பீங்க. நம்மளோட டைமும் ரொம்ப மிச்சமாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போது 4 விசில் வச்சுட்டு சாம்பார் எவ்வளோ வெந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து நம்ம பாசிப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால குக்கரில் வச்சோன்னா ரொம்ப ஈஸியாகவே நல்லாவே குழஞ்சி வந்துடும். நம்ம சேர்த்துருக்கிற தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லாவே வெந்து வந்திருக்கும். இதை வந்து ஒரு மேஷர் இல்லைன்னா மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிருங்க.
இது மாதிரி நல்லா கடைஞ்சிக்கோங்க. இது எந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அருமையாக இருக்குங்க. நம்ம ஆல்ரெடி குக்கரில் வச்சுருக்கிறதுனால ரொம்பவே நல்லாவே நைஸாக மசிஞ்சிருக்கும். இருந்தாலும் மத்து வச்சு எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நல்லா டேஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை கடையும் போது குக்கர்லேருந்து இறக்கணுன்னே கடைஞ்சிருங்க. ஆறினதுக்கப்புறமா கடைஞ்சோன்னா அந்தளவுக்கு மிக்சிங்காக சரியாக வராது. அதனால் குக்கர்லேருந்து இறக்கும் போதே கடைஞ்சி வச்சுருங்க. நல்லாவே சூடாக இருக்கும்போதே கடைஞ்சி வச்சுருங்க. கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி கடைஞ்சி வச்சிட்டிங்கன்னா சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து டிஃபனுக்குமே நல்லாயிருக்கும், வெரைட்டி ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னா லெமன் ரைஸ்க்கு பாவக்காய் வச்சு இந்த சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. நீங்களும் செய்து பாருங்கள். ஒரு தடவை இந்த சாம்பார் செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்து பார்ப்பீங்க.
இந்த டிஃபன் சாம்பார் ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.